வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன கதைன்னா, இறைவனை பூஜிப்பது எப்படின்னு தாங்க. அதில் ஒரு சின்ன ஸ்டோரி தான். வெகு காலத்திற்கு முன்னாடி காலத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, முன்ன ஒரு நாள் வந்து மண்டலீகன் என்ற ஒரு இளவரசன் வந்து வேட்டையாடிக்கிட்டு காட்டிற்கு சென்றுக்கிட்டு இருந்தாங்க. வேட்டையாட காட்டுக்கு செல்லும்போது அப்போது அங்கே வந்து ஒரு முனிவர் வந்து முனிவரை பார்த்தோன்னே அவரை அணுகி தனக்கு மந்திர ரூப உபதேசம் செய்யுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த முனிவர் என்ன செஞ்சுருக்காரு, அவர் வந்து ஒரு ராம பக்தர். அதனால் ராம தாரக மந்திரத்தை வந்து இளவரசனுக்கு உபதேசிச்சிட்டாரு. உடனே அதை கேட்ட உடனே மண்டலிகன் உள்ளம் பூரிச்சு உடனே அந்த முனிவரை நோக்கி, இறைவனை பூஜிப்பதுக்கு சிறந்த வழி எது அப்படின்னு ஒன்று கேட்டவுடனே அவர் கேட்டிருக்காரு, குழந்தா, இறைவனுக்கு கும்பிடுவதற்கு ரெண்டு வழி பூஜிக்கலாம். ஒன்று, எல்லாம் வல்ல இறைவன் அர்ச்சாவதாரமாக இருக்கலாம், உருவமில்லாதவராகவும் இருக்கலாம். பூஜை புனஸ்காரம் அர்ச்சனை செய்யும் பக்தியுடனும் பூஜிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்கும் உள்ள வியாபித்துள்ள இறைவனை உருவம் இல்லாமலேயே நெஞ்ச தாமரையில் இருந்த காமம் வெகுளி மயக்கம் ஆகிய முக்குற்றங்களையும் நீக்கி அகமகிழ பூஜிக்கலாம். எவ்வழியாக பூஜித்தாலும் உண்மையான பக்தி இறைவனுக்கு கருணையும் காட்சியும் நிச்சயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொன்ன உடனே அரண்மனைக்கு அவர் திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்தவுடனே இளவரசனை வந்து மண்டலிகன் ஆடம்பரத்தெல்லாம் வெறுத்துட்டார். இவர் சொன்னோடனே மக்களுக்காக தொண்டு செய்வதே நம்ம இறைவனுக்கு தொண்டு அப்படின்னு சொல்லி கருதி தன்னால் முடிஞ்ச அளவு அவர் என்ன செஞ்சிருக்காரு, மக்களுக்கு தொண்டு பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அவரோட புகழும் நாள்தோறும் வளர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இதற்கிடையே பக்கத்து நாட்டு இளவரசி சுலோச்சனா வந்து அவனுக்கு வந்து திருமணம் நடந்தணும்னு சொன்னோடனே சுலோச்சனாவையும் மிகவும் கடவுள் பக்தி உள்ளவள் அவளும். அப்படி இருக்கும்போது சதா காலமும் பூஜை புனஸ்காரம் அர்ச்சனை அப்படின்னு சொல்லி தான தர்மங்களே செயல்பட்டுக்கிட்டு இருப்பா அவள். அந்த சுலோச்சனாங்கிறவங்க அந்த அவனோட மனைவி, சரியா? அவனோட மனைவி வந்து அந்த இளவரசன் மண்டலிகனோட மனைவி வந்து அவள் ரொம்ப பக்தியாக இருப்பாள். அப்படி இருக்கும்போது மண்டலிகன் வந்து இதை கண்டு கொள்ளவே மாட்டான். சரி, அவளோட விருப்பம் தான தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கா அவளோட விருப்பம்னு சொல்லி இதை நான் ஒரு நாள் கூட கணவன் மீது அவள் வெறுப்படைந்ததே இல்லை. என்னாலும் ஒரு நாள் உன் பெண்ணால் தானே மௌனமாக இருக்க முடியுங்கிறதுனால அவளோட மனதிற்கு ஒரு குறையாகவே இருந்துச்சு. கணவர் வந்து நம்ம இவ்வளோ பூஜை புனஸ்காரம் பண்ணுறோம் கண்டுக்காமல் இருக்காருன்ட்டு, நான் சதா காலம் கடவுள் பக்தி பூஜை தானம் தர்மம் செய்து வருகிறேனே, தங்கள் ஒரு நாளாவது என்னை வந்து நீங்கள் பாராட்ட மாட்டேங்கிங்களேன்னு சொல்லி உங்கள் கடவுள் மீது நம்பிக்கையே இல்லையா என்று கேட்டுவிட துடிச்சா. ஆனாலும் அவள் வந்து சரி ரைட்டு வேண்டாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவள் அமைதியாகவே இருந்துக்கிட்டாள். அப்படி இருக்கும்போது அவள் என்ன செஞ்சுருக்கா, தன்னை அடக்கி கொண்டவனே நாட்டுக்கு அரசனாக இருக்கும் தன் கணவரை இப்படி கடவுள் பக்தி இல்லாமல் இருக்கிறாரேன்னு சொல்லி ஆண்டவன் தான் இவருக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு படுத்துட்டா. மனதிற்குள்ளே வேண்டிக்கிட்டே படுத்துட்டா. அன்னைக்கு நைட்டு என்ன செஞ்சிருக்கு, ஒரு நாள் இரவு வந்து அவள் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்திருக்கா சுலக்ஷனா. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த அந்த கனவுல வந்து ஆழ்ந்து தூங்கும்போது ஒரு கனவு வரும் பார்த்தீங்களா? அந்த கனவுல வந்து ராம தரிசனத்தை கண்ட மண்டலீகன், ராம தரிசனத்தை கண்ட மண்டலீகன் வந்து பக்தி பரவசத்துடன் ராமா ராமபத்ரா ராமச்சந்திரா என்று துதித்தான். உடனே அவனையே அறியாமலே அவனுடைய வாய் வார்த்தைகள்லாம் வெளியிட்டு வந்ததை பார்த்து சுலோச்சனா விழிச்சு கண் விழிச்சு, கனவில் இல்லாதது என் கணவர் கடவுள் நாமத்தை உச்சரிக்கிறாரே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி சந்தோஷம். விடிந்ததும் அந்த விஷயத்தை வந்து கணவர்கிட்ட கூறுதா. உடனே அவர் சொல்றார், அவ்வளவுதான், இது நாள் வரை என் நெஞ்சமே கோயிலாக ராமதாரகத்தை பூட்டி வச்சிருந்தேனே, இப்போது என் நெஞ்சை பிரிஞ்சு விட்டேன். அவர் வந்து ராமபக்தன் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தாருல்ல, இது வெளியில் வந்துருச்சேன்னு சொல்லி கதறினான். உடனே மண்டலிகன் உடனே மூர்ச்சிரித்து கீழே விழுந்து விட்டான். சுலக்ஷனா பதறி போய், ஐயோ என் மன்னனின் ராம பக்தியை அறியாமல் நான் தப்பு தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி அவளும் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டான். உடனே கவலைப்பட ஆரம்பித்தோடனே நீ தான் எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுக்கணும் என்று சொல்லி மனமுருகி வேண்டிக்கிட்டு இருந்தா. இந்த மண்டலிகன் வந்து அந்த முனிவர் சொன்னதே வச்சு ராம பக்தராக இருக்காரா, அந்த மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பார், வெளியில் சொல்ல. அதான் சொல்லுவார்ல, பக்தி வந்து வெளியிலையும் காட்டி கும்பிடலாம், மனசுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே இருக்க பக்தி அதிக பக்தி அப்படிங்கிறத அவர் முனிவர் வந்து உணர்த்தியிருக்கார். உடனே என்ன செஞ்சுருக்கார், சற்று நேரத்தில் மண்டலிகன் வந்து முழிச்சிருக்கான், முழிச்சு பார்த்துருக்கான். முழிச்சு பார்த்தோன்னே அவன் கால்களில் விழுந்திருந்த சுலக்ஷனாவை பார்த்து காலில் போய் விழுந்த மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவன் காலில் போய் விழுந்திருக்கான். மன்னா, தங்களின் கடவுள் பக்தி தெரியும், கடவுள் பக்தி மிகவும் உயர்ந்தது. என் பக்தி மற்றவர்களின் கண்ணில் படுமாறும் மற்றவர்கள் போற்ற வேண்டும் என்ற எண்ணிக்கையிலேயே நான் வந்து போலி பக்தியாக நான் இருந்திருக்கேன், என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கணவன்கிட்ட கேட்டிருக்கா. கணவன்கிட்ட கேட்டவுடனே அவர் அதை ஒன்றும் சுவாமி அவர் தான் எல்லாத்துக்கும் தகுந்த ஆள் தானே, அதனால் சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது என்னென்னா, இந்த கதையில் என்ன அர்த்தம் வருதுன்னா, இறைவனை பூஜிப்பது வந்து ஆத்மாத்மாக இருக்கணும் என்பதை தெரிந்து கொண்டார் சுலக்ஷனா. அதாவது மற்றவங்க பார்வையில் படுற மாதிரி நம்ம வந்து கடவுளை வேண்டி கும்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கடவுள்கிட்ட உண்மையான மனசை வச்சு நம்ம வேண்டிய வரத்தை கேட்டோம் கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு. இதில் வந்து என்னென்னா, பெருமைக்காக மற்றவங்க முன்னாடி சாமி ஆடி அது சாமி பக்தி பண்ணி எல்லாத்துக்கும் ஊர் மெக்க இது பண்ணுறத விட நம்ம உண்மையான பக்தியாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது வந்து தான் இவரோட இது இறைவனை பூஜிப்பது இப்படி தான் பூஜிக்கணும் அப்படிங்கிற. அதாவது வந்து மற்றவங்க வந்து மற்றவர்கள் போற்றப்படுற மாதிரி எண்ணி செய்கிற போலி பக்தியை வந்து மன்னிக்கணும். இறைவனை பூஜிப்பது வந்து ஆத்மாத்மாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கதை. இறைவனை பூஜிப்பது என்னது அப்படிங்கிறதுக்கு எவ்வாறு அப்படிங்கிற கதையே இந்த கதை தாங்க. நம்ம வந்து மனசார உண்மையாக கடவுளை வேணுன்னா அது கடவுள் தூண்லேயும் இருப்பார், துரும்புலேயும் இருப்பாருங்கிற மாதிரி எங்கே இருந்தாலும் நம்ம கடவுளுக்கு அவர் குழந்த பார்த்தீங்களா, அதனால் அவருக்கு வந்து நம்ம என்ன குறைகள் இருந்தாலும் அவருக்கு கண்டுபிடிச்சி நமக்கு கொடுப்பார். மனசார தூய்மை, மன தூய்மையோடு நம்ம வந்து சுத்தமாக இறைவனை வேண்டினாலே நமக்கு அனைத்தும் கிடைக்குங்கிறதாங்க அந்த கதை. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.